ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான கேம் ஒன்று சொல்லித்தரப்போகிறேன். அதாவது நீங்கள் பயணம் பண்ணும்போது வந்து உங்களுக்கு பக்கத்தில் வர வண்டி, அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு முன்னால் வர வண்டி, இந்த வண்டியை விட நம்ம வேகமாக போகணும், நம்ம இவ்வளோ தூரத்தில் வேகமாக போகணும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் அதை விட இந்த கேம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த கேமை நீங்கள் விளையாண்டு பார்த்துட்டு இந்த கேம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சரி, எனக்கு வந்து பயணம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த பயணத்தை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அமைச்சிக்கணும் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் போகும்போது நம்ம கண்ணுக்கு வந்து எந்த இடம் தெரியுதோ அந்த இடத்த வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து முருகனை பார்க்க பிரியமாக இருக்கா, விநாயகரை பார்க்க பிரியமாக இருக்கா, பெருமாளை பார்க்க பிரியமாக இருக்கா, அம்மனை பார்க்க பிரியமாக இருக்கா, சாய்பாபாவை பார்க்க பிரியமாக இருக்கா, நீங்கள் யாரை நினச்சி கூப்பிட்றீங்களோ கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஏதோ ஒரு வாசகம் இருக்கும், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்புறம் நான் உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாசகம் இருக்கும். எந்த சாமியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நான் இந்த எல்லைக்கு போகிறதுக்குள்ளார உன்னுடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக எங்கே இருந்தாலுமே வந்து அந்த கடவுள் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்துருப்பாரு. இது வந்து நான் நிறையா தடவை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். திடீர்னு போய்கிட்டே இருப்போம், பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு முன்னால் வந்து இந்த சாய்பாபா வண்டிலாம் பாருங்கள் நிறையா போகும்ல, அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கும்போது நான் நினச்சிக்குவேன், எப்படியாவது வந்து நம்ம அந்த பாபாவை இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடந்துடும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். அதுக்கு அதே மாதிரி கரெக்டாக வந்து நம்ம போக வேண்டிய இடம் வரத்துக்கு முன்னால் அந்த டிராஃபிக் எப்படியாவது ரெடியாகி நம்ம போய் அந்த இடத்த வந்து பார்த்துருவோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது வந்து நம்மளுக்கு ஏதாவது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா கூட அந்த சமயத்துலேயும் நீங்கள் இந்த கேமை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் வந்து நான் வந்து இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து தருமபுரியிலேருந்து சேலத்துக்கு வந்துட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து ஓமலூர் பக்கம் தான் போவேன். இந்த தடவை வந்து பாப்பிரெட்டிப்பட்டி பக்கம் போய் பாருங்கள், ரோடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பிரெட்டிப்பட்டி பக்கமாக வந்து சேலம் வந்துட்டு இருந்தேன். இந்த ரோடு வந்து ரொம்ப ரொம்ப புதுசு எனக்கு. அதனால் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து மலைகள், காடு அந்த மாதிரி இருந்ததுனால வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பசுமையாக நல்லா இருந்தது. சரி, நாம் வந்து இது வீடியோ எடுத்து போட்டால் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால் வந்து முருகா ஒரு 3 நிமிஷம் டைமு, இது வந்து யாருமே இல்லாத இடமா இருக்குது, அதனால் வந்து இந்த இடத்துல வந்து இந்த 3 நிமிஷத்துக்குள்ளார வந்து நீ வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். ஆனால் பாருங்கள், ஒரு வண்டி கூட வரவே இல்லை. அப்புறம் ரொம்ப டயர்டாயிருச்சு. முருகா முருகா ப்ளீஸ் முருகா, இந்த 3 நிமிஷத்துக்குள்ளார நீ எப்படியாவது எனக்கு காட்சி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். ஆனால் ஒரு வண்டி கூட வரலையே. அதுக்கப்புறமேட்டு 2 வீலர் வந்தது, அப்புறம் ஒரு கார் வந்தது. அப்படியே வந்து எந்த வண்டியுமே அப்புறம் வராமையே இருந்தது. என்னடா இது முருகா, டைம் வேறு ஆகிக்கிட்டே இருக்கே முருகா, நீ இன்னும் எனக்கு காட்சி கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் நிறையா சமயத்தில் வந்து நம்ம சோர்ந்து போய் பார்க்க முடியாத போயிட்டா கூட உடனே என்ன பண்ணுவார் முருகர், எங்கேருந்தாவது வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்துருவாரு. அப்படி தான் வந்து எந்த வண்டியுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய், என் சிகையையும் சிரசனையும் சிவகுரு ரட்சிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கந்தகுரு கவசம் வந்துருச்சு. மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கில் என்னை மயிலோனை ரட்சிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு கந்தகுரு கவசத்தை மாற்றி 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 பாடிக்கிட்டே வரும்போது சரி இதுக்கு மேலே முருகர் காட்சி கொடுக்க மாட்டாராட்டிருக்குது, டைமும் முடிய போகுது அப்படின்னு நினச்சேன். அதுக்கு அப்புறமேட்டு தான் வந்து ஒரு லாரியில் வந்து முருகர் தெரிஞ்சார். இதில் வந்து ஸ்லோவாக வச்சுருக்கேன், ஆனால் உங்களுக்கு வந்து அந்த முருகர் தெரிகிறாரா இல்லையா அப்படிங்கிறது தெரில. அந்த லாரியோட பேருமே வந்து தீர்த்த முருகன் அப்படின்னு சொல்லி இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இதை பாருங்கள். பார்த்த வாட்டி உங்களுக்கே வந்து புரியும். இந்த வீடியோவை நான் ஆஃப் பண்ணின வாட்டி பின்னால் பார்த்தா வரிசையாக ஒரு 5 முருகர் வண்டி, அதுக்கு அப்புறமேட்டு பார்த்தா எதிர்த்தாப்புலையுமே வந்து ஒரு 5-6 முருகர் வண்டி வந்தது. முருகா இவ்வளோ நேரம் உன்னை கெஞ்சனே, இப்போ வந்து எனக்கு காட்சி கொடுக்குறியா, நான் வீடியோவே ஆஃப் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட வந்து செல்லமாக கோச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து நீங்களும் நிறையா தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பயணமும் வந்து ஒரு தவமாக அமையும், ஒரு தியானமாக அமையும். நாம் வந்து எப்போவுமே ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க அந்த விஷயத்துக்கு வந்து பலன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கடவுளையுமே வந்து நம்ம பார்க்கணும் பார்க்கணுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அந்த கடவுளோட பேரை வந்து நம்ம அதிக அளவில் நம்ம வந்து உச்சரிப்போம். அப்போ வந்து அது நம்மளுக்கு தியானமாக அமையும், தவமாக அமையும். சரி, இதை நம்ம வந்து வண்டியில் போகும்போது தான் வந்து இந்த கேமை விளையாடணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் வந்து நடந்து போகும்போது கூட நீங்கள் நினச்சிக்கிட்டே போகலாம். உங்களுடைய பயணங்களும் இனிமையாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.